செலும்பிறண்ணோடும் விண்ணோடும் உடுக்களோடும் பொங்கு இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள் சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாக கண்டேன் என்று நான் உயிர் இனந்தோறும் நேசிக்கின்ற சுவாசிக்கின்ற தமிழை வணங்கி என் அன்பு மக்கள் மானாமதுரை வாழ் பொதுமக்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் எண்ணிலும் இளையோர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் என்ன கண்டன பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்னென்று என்னுடைய தாய்மார்கள்லாம் அமர்ந்திருக்கிறீங்க என்ன பேசுறாங்க எதற்காக நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம் என்று தயவுசெய்து செய்து சிறிது நேரம் நீங்கள்லாம் சிவியும் செவிமடித்து கேட்கணும் இந்தி திணிப்பு இந்த ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு அதாவது உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் மோடி அரசு நம் எதிர்கால தலைமுறையின் மீது அவர்களுடைய வாழ்வியலின் மீது வாழ்வாதாரத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்து நசுக்க பார்க்கிறார்கள் இதன் மூலம் நம்முடைய மொழி எனக்கூடிய மிகப்பெரிய ஆதி மொழியாக அழகியல் மொழியாக தொன்மை மொழியாக கல் தோன்றி மண் தோன்றா நம்முடைய மொழியாக மூத்த மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை அழித்து விடலாம் இந்த மொழியை அழித்து விட்டால் அந்த இனமே அழிந்துவிடும் நாம் அந்த இடத்தில் நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்திவிடலாம் என்று இந்த மோடி ஆரிய கும்பல்கள் சண்பரிவார் கூட்டங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறது என்னையும் பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் எனக்கு முன்னதாகவே நான் பிறப்பத முன்பதாகவே என்னுடைய வயதில் மூத்தோர்களுக்கு தெரிந்திருக்கும் நம்முடைய கலை எப்படிப்பட்ட கலை நம்முடைய தமிழ் மொழியினுடைய கலை என்ன என்பது எத்தனை மானியங்களில் எத்தனை தாய்மொழிகள் இருந்திருந்தாலும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய கலை என்பது தனி கலையாக இருக்கிறது என்னுடைய வயதில் மூத்தோர்கள் இருக்கிறீர்கள் நாம் இறந்த இடங்களில் ஒப்பாரி பாட்டு பாடுவோம் நம்முடைய தமிழ் மொழியில் அந்த ஒப்பாரி பாடல்கள் என்பது அந்த இறந்தவரினுடைய வாழ்வினுடைய சரித்திரங்களை அவர் வாழ்ந்த வாழ்வை அவர் எப்படியெல்லாம் ஒருவரோடு பழகினார் அவர் என்னதெல்லாம் நல்லது செய்தார் என்பதை என்னுடைய தாய்மார்கள் ஒரு பாடலாக பாடுவார்கள் பாருங்க தமிழ் மொழியில அந்த கலையை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள் இந்த ஒன்றிய அரசு நம்மளுடைய பண்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் நம்முடைய கலாச்சாரத்தை நசுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பல மாநிலங்களில் இதனை நடைமுறைப்படுத்தி அவர்களுடைய தாய்மொழியை அழித்துவிட்டு இந்தி தான் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது ஆனால் நம்முடைய தமிழ் மொழியை யாரும் தொட முடியாது என்ற பயத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் நம் உயிருக்கு நிபர் என்று நம் மொழியை காலம் காலமாக தொன்று தொற்று இன்று வரையும் நடைமுறைப்படுத்திக் வாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழ் மொழி அதனை நசுக்க பார்க்கிறார்கள் எப்படி என்றால் இன்று குலதெய்வ வழிபாடு கடந்து முடிந்த அன்பு பெரியவர்கள் வைத்துவிட்டு எந்த செயல்பாட்டையும் நாம் தொடங்குகிறோம் அழித்து விட்டு இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த மொழியில் தான் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் என்பதை கொண்டு வருகிறார்கள் அதைத்தான் நம்மளுடைய வழிபாட்டிலும் இவர்கள் நம்மை நசுக்க பார்க்கிறார்கள் என் அருமை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் இன்று இருக்கலாம் நாளை நாம் இன்னும் சிறிது காலத்தில் இறந்து செல்லலாம் ஆனால் நம்முடைய வருங்கால தலைமுறை பிள்ளைகளுடைய வாழ்க்கை நம் ஒவ்வொரு வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு மொழியை தமிழ் மொழியை அழிக்க எண்ணுகிறார்கள் உடல் கிடக்கிறது ஒரு இறந்த பிணம் கிடக்கிறது அது முழுமையாக சிதைந்து போய் கிடக்கிறது நீங்கள் நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும் ஒரு இறந்த பிணம் கிடக்கிறது அந்த நேரத்தில் யாருமே அடையாளம் காண முடியவில்லை அவர் யார் என்று உடல் என்று அடையாளம் காண முடியவில்லை இந்த ஒன்றிய அமைச்சர்கள் ஒருவர் பேசுகிறார் நாம் ஒரு நிலப்பரப்பை ஆள வேண்டும் என்றால் அந்த மொழியை விட்டோமேயானால் நாம் அங்கு நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்தி நாம் எதையெல்லாம் செய்ய நினைக்கிறோமோ அதாவது காலத்தில் படிக்க முடியாம தாத்தா அது போன்ற இந்த திட்டத்தில் இருந்து நம்மை அடிமைப்படுத்தி இது போன்ற செயல்களை செய்வதற்கு இப்பொழுது புறப்பட்டு வந்திருக்கிறார்கள் இந்த ஒன்றிய சங்கி கூட்டங்கள் என்பதை எண்ணிலும் இளையோர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்ற மொழியை நாங்கள் வெறுக்கவில்லை நெருக்கவில்லை இந்திய எதிரியல் இந்தி மொழி நாங்கள் பெருக்கக்கூடிய மொழி அல்ல இந்தி திணிப்பு என்பதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம் கட்டாய இந்தி என்பதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம் அனைத்து மொழியையும் நாங்கள் நேசிக்கிறோம் ஆனால் இந்த மொழியை தான் படிக்கணும் எங்களுடைய பிள்ளைகள் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள் ஆனால் எதற்காக நீங்கள் இந்தியை திணிக்கிறீர்கள் மற்ற மாநிலங்கள்ல அவர்களுடைய தாய்மொழிகள் இல்லாமல் இப்ப இந்தி மட்டும்தான் அர்மாலி நம்முடைய தமிழ் மொழியை அளித்து இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு அனைத்து தேர்வுகளிலும் இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து முழுமையாக அவர்கள் ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு நம்முடைய மொழியை நசுக்க பார்க்கிறார்கள் நம்மளுடைய அடையாளத்தை அழிப்ப பார்க்கிறார்கள் ஒருபோதும் அது நடக்காது அதைத்தான் தான் பாரதி சொல்றார் தேடி தோறும் என்றே பல சின்ன சின்ன கதைகள் பேசி மனம்பார்

ஒரு தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி நான் தமிழ் மொழி போல் எங்கும் காணும் என்று எத்தனை மொழிகளை படித்திருந்தாலும் நான் பேசுகிற எங்காது பாருங்க அந்த மொழிக்கு நூற்றி எண்பத்தி ஏழு தான் ரூபாய்தான் ஒரு ஒரு மொழி இருக்கு கோவில்கள் அந்த சமஸ்கிருதம் மொழிக்கு இரண்டாயிரம் கோடிக்கு மேல ஒரு கடவுள் அப்படி இல்லாத எந்த மாநிலத்திலும் பேசாத மொழிக்கு இவ்வளவு ஒரு நிதியை ஒதுக்குகிறார்கள் ஒன்றிய பிஜேபி அரசு என்பது ஆர்எஸ்எஸ் என்ற இயக்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக செயல்பாடு கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் அவர்களுடைய கைப்பாவையாக மோடியும் அமித்ஷாவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் நம்மை அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு எதிரெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் நமக்கு அரணாக இருக்கிறார் எந்த இடத்திலும் நாம் சேர்ந்து என் அன்பு மக்கள் தாய்மார்கள் அமர்த்திருக்கிறீர்கள் ஒரு உங்களுக்கு ஒரு தடவை சொல்லிவிட்டு சொல்கிறேன் நமக்கு கிடைத்த முதலமைச்சர் போல் யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள் நமக்கு கிடைத்த மாபெரும் திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் போல் யாருக்கும் கிடைக்காது சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் இதெல்லாம் நினைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மீட்சி அடைய வேண்டும் என் அன்பு மக்கள் நிறைய பேர் நம் செத்து இருக்கிறார்கள் மறுபடியும் ஒரு போரை இவர்கள் கொண்டு வர பார்க்கிறார்கள் இரண்டு உரங்கள் இதற்கெல்லாம் திராவிட முன்னேற்ற அண்ணா வழியில் அண்ணா வழியில்